எடப்பாடிதான் முதலமைச்சர் வேட்பாளர், உரக்க சொன்னது ஏன்? annamalai வெளியிட்ட பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai நெல்லையில் நடைபெற்ற பாஜகவின் பூத் கமிட்டி மாநாட்டின் போது தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று பேசினார். இது அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியது. எடப்பாடியை கடுமையாக எதிர்த்து வந்த annamalai இப்போது அவரை முதலமைச்சராக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று பேசுவதன் பின்னணி என்ன என்று விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலையில் அதற்கு நேற்று annamalai ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் annamalaiயே சொல்லிவிட்டார் என்று பலரும் கூறுவதை நானும் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை பாஜகவில் ஒரு தொண்டனாக மட்டுமே இருந்து வருகிறேன். கட்சிக்குள் 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று மத்திய அமைச்சர் amithsha Chennai வந்தபோதே அறிவித்துவிட்டார். அதனால் கட்சி மேலிடம் சொல்வதை பின்பற்ற வேண்டியது ஒவ்வொரு தொண்டனுக்கும் அழகு. அதை தான் நான் தற்போது செய்து கொண்டிருக்கிறேன். எனக்குள் 1000 மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட பாஜக என்கிற கட்சியில் இருப்பதால் அவர்கள் சொல்வதுதான் எனக்கு தற்போது வேத வாக்கு. முக்கியமாக அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் நான் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அன்றைய தினம் 68,000 பூத் கமிட்டியை சேர்ந்த 10 லட்சம் பேர் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் பாஜக யாரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துகிறார்கள் என்பது தெரிய வேண்டும். அப்போதுதான் அதை இலக்காக வைத்து அவர்கள் பணியாற்றுவார்கள். அவர்களுக்குள் எந்தவித குழப்பமும் இருக்கக்கூடாது. அதனால் தான் விருப்பு வெறுப்பு என்பதை தள்ளி வைத்துவிட்டு பிரதமர் modi, amithshaவின் கருத்தினை நான் பிரதிபலிக்கிறேன். அதோடு கட்சி மேலிடம் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் பாஜகவின் கொள்கையாகும். அதை தான் நான் பின்பற்றி வருகிறேன். இப்படி நாங்கள் எடப்பாடியை முதலமைச்சராக களமிறக்கி அவருக்காக உழைக்கும் நிலையில் அதிமுகவினரும் எங்களை மாற்றான் தாய் கட்சியாக பார்க்காமல் எங்களுக்காக அவர்களும் தொகுதி வாரியாக உழைக்க வேண்டும். மற்றபடி நான் அப்படி பேசியதில் எனது தனிப்பட்ட கருத்து எதுவும் கிடையாது என்று கூறியிருக்கிறார் annamalai. அப்போது அவரிடத்தில் மீடியாக்கள் சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் நீங்கள் போட்டியிடப் போகிறீர்கள் என்று கேட்ட கேள்விக்கு, அது குறித்து நான் இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஆனால் கட்சி மேலிடம் எனக்கு எந்த தொகுதியை ஒதுக்குகிறார்களோ அந்த தொகுதியில் நான் போட்டியிடுவேன். கண்டிப்பாக நான் மட்டுமின்றி மொத்த தேசிய ஜனநாயக கூட்டணியும் வெற்றி பெற வேண்டும் என்று கருதுகிறேன். அதற்காக அனைவரும் களத்தில் அதிரடியாக இறங்கி பணியாற்றுவோம். முக்கியமாக சிலர் annamalai கோவையில் போட்டியிடுவதாக சொல்கிறார்கள். இன்னும் சிலரோ மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் எனக்கு எந்த தொகுதி கொடுக்க வேண்டும் என்று டெல்லி பாஜக தான் முடிவெடுப்பார்கள் என்று சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார் annamalai. அதையடுத்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்று விஜய் தனது கட்சி மாநாட்டில் பேசியது குறித்து annamalai இடத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் செய்வார்கள். அதை தான் விஜயும் செய்கிறார். மற்றபடி அவர் கட்சிக்கு எந்த அளவுக்கு வாக்கு வங்கி உள்ளது, அவர் வெற்றி பெறுவாரா மாட்டாரா என்பதெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவெடுப்பார்கள். சந்திக்கும் முதல் தேர்தலிலேயே நாங்கள் வெற்றி பெறுவோம், முதலமைச்சர் ஆகிவிடுவோம் என்று யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அதை முடிவெடுக்க வேண்டியது தமிழ்நாட்டின் மக்கள்தான். அதனால் விஜய் சினிமாவில் நடிப்பது போன்று பேசுவதையெல்லாம் வைத்துக்கொண்டு யாரும் எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். அவருக்கு சேர்ந்த கூட்டம் எல்லாம் ஒரு நடிகரை பார்க்க சென்ற கூட்டம்தான். அவரை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சென்ற கூட்டம் அல்ல. இந்த உண்மையை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவரே தெரிந்து கொள்வார் என்றும் கூறியிருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, கோவில் நகரங்களை குறிவைக்கும் பாஜக, amithsha கொடுத்த 16 தொகுதி பட்டியல், கடும் அதிர்ச்சியடைந்த எடப்பாடி. மத்திய பாஜகவை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதோடு பாஜக சார்பில் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே அடிக்கடி தமிழகம் வர தொடங்கி இருக்கும் மத்திய அமைச்சர் amithsha சில தினங்களுக்கு முன்பு நெல்லை வந்திருந்த போது பாஜக போட்டியிட வேண்டிய 16 தொகுதிகள் குறித்த ஒரு பட்டியலை எடுத்துள்ளார். இதற்காக நெல்லையில் உள்ள நயினார் நாகேந்திரன் வீட்டில் தேநீர் விருந்து நிகழ்ச்சிக்கு சென்றபோது amithsha, annamalai, Nainar ஆகிய 3 பேரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். அப்போது இந்த 16 தொகுதி பட்டியலை எடுத்துள்ளார்கள். குறிப்பாக கோவில் நகரங்களாக அவர்கள் பட்டியலிட்டுள்ளார்கள். அந்த பட்டியலில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருத்தணி, கும்பகோணம், ஸ்ரீரங்கம் என்று 16 கோவில் நகரங்களை பட்டியலிட்டு அதில் பாஜக வேட்பாளர்களை களமிறக்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். இதுகுறித்த பட்டியலை எடப்பாடி பழனிசாமி இடத்தில் கொடுத்து இந்த தொகுதிகளிலெல்லாம் எங்கள் வேட்பாளர்கள் களமிறங்குவார்கள் என்று சொல்லிவிடுமாறு நயினார் நாகேந்திரன் இடத்தில் கொடுத்திருக்கிறார் amithsha. ஆனால் இதுபோன்ற கோவில் நகரங்களில் எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பதை எடப்பாடியும் ஏற்கனவே அறிந்து வைத்துள்ளார். ஆனால் இப்போது அதே தொகுதிகளை எல்லாம் amithshaவும் பட்டியல் போட்டு விட்டதால் இதை எப்படி தங்களுக்கு கேட்பது என்று தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி விழி பிதுங்கி நிற்கிறாராம். அதோடு இந்த கோவில் நகரங்களில் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளர்கள் இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறார்கள். அதனால்தான் வாக்கு வங்கி விகிதப்படி அதிமுகவை விட அங்கு பாஜகவுக்குத்தான் ஓட்டுகள் அதிகமாக உள்ளது என்பதும் தெரிய வந்துள்ளது. இப்படி ஒரு பட்டியலை எடப்பாடியிடம் கொடுக்குமாறு கூறிவிட்டு சென்றுள்ள amithsha அந்த தொகுதிகளை டார்கெட்டாக வைத்து இப்போதே தேர்தல் பணிகளை தொடங்கிவிடுமாறு உத்தரவிட்டுள்ளாராம். ஆனால் இப்படி amithsha கொடுத்த பட்டியலை பார்த்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் எதிர்த்து குரல் கொடுக்க முடியாமலும் எடப்பாடி பழனிசாமி தடுமாறி போய் நிற்பதாகவும் இலைக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் யார்? modi, mohan pagwath எடுத்த முடிவு.
கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக எதிர்பார்த்தபடி வெற்றி பெறவில்லை என்பதால் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் RSS கடந்த தேர்தலில் சரியாக தேர்தல் பணியாற்றவில்லை என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் பாஜகவில் முக்கிய பொறுப்புகளுக்கு RSS சார்ந்த தலைவர்கள் நியமிக்கப்படவில்லை என்று தொடர்ந்து பிரதமர் modi கூறி வந்திருக்கிறார் mohan pagwath. ஆனால் பிரதமர் modi RSS அல்லாத நபர்களுக்கு கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கிறார். மேலும் RSS சேர்ந்த ஒருவரை தான் தேசிய பாஜகவின் தலைவராக்க வேண்டும் என்று தொடர்ந்து mohan pagwath பிரதமர் modi அறிவுறுத்தி வருகிறார். அதோடு கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகிக்கும் JP நட்டாவின் பதவிக்காலம் 2023ஆம் ஆண்டோடு முடிந்துவிட்டது. இந்த நிலையில் தற்போது RSS தலைவர் mohan pagwath மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானை தேசிய தலைவராக நியமிக்குமாறு பிரதமர் modi இடத்தில் வலியுறுத்தியுள்ளாராம். இதுகுறித்து டெல்லியில் அவர்கள் நேற்று 45 நிமிடங்கள் சந்தித்து பேசியுள்ளார்கள். அதோடு பிரதமர் modi போலவே சிவராஜ் சிங் சௌஹானும் RSS இருந்து வந்து பாஜக வளர்ச்சிக்காக கடுமையாக உழைத்திருக்கிறார். அதோடு மத்திய பிரதேசத்தில் 16 ஆண்டுகளுக்கு மேல் முதலமைச்சராக பதவி வகித்து இந்திய அளவில் நீண்ட காலம் முதலமைச்சராக பதவி வகித்தவர் என்கிற பெயரை பெற்றுள்ளார். இதுபோன்று அவருக்கு பல பிளஸ் பாயிண்ட்கள் இருப்பதால் தான் அவரை தேசிய பாஜகவில் அடுத்த தலைவராக கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் modi இடத்தில் mohan pagwath பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளாராம். அதனால் துணை ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிறகு பாஜகவின் தேசிய தலைவர் நியமனம் அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் கடந்த மாதத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை தேசிய தலைவராக நியமிக்க வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் அவருக்கு மத்திய அமைச்சரவைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருப்பதால் இதில் அவர் அதிகப்படியான ஆர்வம் காட்டவில்லை என்றும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
மு.க. ஸ்டாலின் bihar சென்றதின் பின்னணி வெளியானது. தற்போது தமிழக அரசில் மு.க. ஸ்டாலினுக்கு அதிமுக பாஜக கூட்டணி வைத்தது ஒரு பெரிய அதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது. அதே சமயம் இன்னொரு பக்கம் நடிகர் விஜயும் காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருவதும் அவருக்கு புதிய அதிர்ச்சியை தற்போது ஏற்படுத்தி வருகிறது. மேலும் அதிமுகவும் பாஜகவும் இணைந்துவிட்டதால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அத்தனை எளிதில் வெளியேற மாட்டார்கள் என்று அவர் நினைத்திருந்த நேரத்தில் தற்போது காங்கிரஸ் கட்சியின் சில தலைவர்கள் விஜயுடன் கூட்டணி வைத்து காங்கிரஸை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று டெல்லி மேலிடத்தில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்களாம். அதிலும் நடிகர் விஜயை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சிக்கு 70 தொகுதி துணை முதலமைச்சர் பதவி தருவதாக ஆசை வார்த்தை காட்டி வருவதால் திமுக கூட்டணியில் இருந்தால் காங்கிரஸ் கட்சி வளரவே முடியாது என்று டெல்லி மேலிடத்தில் தொடர்ந்து அக்கட்சியின் தமிழக தலைவர்கள் முறையிட்டு வருகிறார்களாம். இதனால் தான் கடும் பீதியடைந்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று bihar சென்றுள்ளாராம். அங்கு rakhul gandhi வாக்காளர் பட்டியல் சிறப்பு சட்டத்துக்கு எதிராக நடத்தி வரும் பேரணியில் தானும் பங்கேற்றுள்ளார். அவர் இந்த பேரணியில் கலந்து கொண்டதால் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை என்றாலும் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடக் கூடாது என்ற ஒரே எண்ணத்தில்தான் ராகுலுடன் நெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த யாத்திரையில் மு.க. ஸ்டாலின் கலந்து கொள்ள சென்றிருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.